நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால்
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
உன்னை தாங்குவேன்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
தாங்குவேன்.
முதல்ல நாம யாரு?
ஹல்லேலூயா.
ஆபிரகாமின் சந்ததிகள். ஹல்லேலூயா. நாம யாருங்கிறத நமக்கு நினைவூட்டி அடுத்து ஒண்ணு சொல்றாரு, நீ பயப்படக்கூடாது.
நம்ம யாரு? ஆபிரகாமின் சந்ததி சொல்றார்.
ஹல்லேலூயா. Fear not. ஆமென். நீ பயப்படாதே, நீ பயப்படாதே.
ஆபிரகாமின் சந்ததியே, நீ வேற கிடையாது, ஆபிரகாமின் சந்ததி.
ஆமென். பாருங்க, என் பிரியமான தேவ ஜனமே, விசுவாசத்துக்குள்ள நம்ம வாழுகிற நாம் நம் பயத்தின் ஆவியை நமக்கு தராமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை நமக்கு
நம்ம எல்லாரும் பயப்படாதே.
ஒரு துயரம்
தந்திருக்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்ப பயத்துல வாழ்றோமா அல்லது விசுவாசத்துல வாழ்றோமா? ஹல்லேலூயா.
பயப்படாதே.
பயபாரத்தே பயபாரத்தே
நம்ம பயத்துல வாழ்றோமா விசுவாசம்?
ரெண்டு, பயமா விசுவாசம், அவ்வளவுதான்.
ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. நீ பயப்படாதே.
கையில பயம்,
ஹல்லேலூயா.
பயபாரத்தே
இந்த பயம் என்கிற உணர்வு, உணர்ச்சி,
விசுவாசம் ரெண்டு. இது ரெண்டுல எது நீங்க இருக்கீங்க?
this emotion, fear, இது நல்லது.
ரெண்டு சரியா? சந்தோஷம் சேர்க்கண்டாயா?
சில நேரம் தீ, நாளைக்கு என்ன நடக்குமோ, அடுத்த வருஷம் என்ன நடக்குமோ, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படி நடக்குமோ, என்னுடைய பொருளாதார சூழ்நிலையில எப்படி மாற்றம் வந்துருமோ, அல்லது என்னுடைய தொழில் வந்து ஒருவேளை தோல்வி அடைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஒரு பயத்தை எதிரி போடுவான்.
இடம் இடம் விசுவாசம். சரியா? நீ பயம் சொல்லியா? பயம் சொல்லு, விசுவாசம். திரும்ப சொல்லுங்க, பயம் விசுவாசம். சரியா? உட்கார்ந்தாச்சு. நீ எந்திரிச்சு ஒரு ஆறாவது வாங்க வாங்க.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? முகாந்திரம் இல்லாத ஒரு பயத்தை நம்முடைய இருதயத்தில் இருக்கிற தேவனுடைய சந்தோஷத்துல அவ்விதமான பயங்களை வைக்கிறான்.
இதான் உட்கார்.
ஆண்டவர் இந்த காலவேளையில் சொல்லுகிறார், எதிர்காலத்தை குறித்து நீங்க பயப்படாதீங்க.
விசுவாசம். என்ன விசுவாசம்?
ஹல்லேலூயா.
எனக்குள்ள கர்த்தர் என்னோடு இருக்கிறார்.
நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய சூழ்நிலைகள் அசாதாரணமா இருக்கிற வேளையிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நாம தரிசித்து வாழாமல் நாம் விசுவாசித்து வாழ வேண்டும்.
ஹல்லேலூயா. வர விரும்புறீங்க? விசுவாசம். ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
இதான் விசுவாசம்.
ஹல்லேலூயா. We live not by sight but by faith. Hallelujah.
எல்லாரும் இப்ப என்ன விசுவாசம்?
ஆமென்.
இப்ப என்ன விசுவாசம்? இப்ப என்ன விசுவாசம்?
நாம் தரிசித்து வாழாமல் விசுவாசித்து வாழ வேண்டும். ஹல்லேலூயா. இந்த காலையில சொல்றாரு, நீ பயப்படாதே.
இந்த இது எம்டி வேண்டாம், பூர்வ.
நம்ம பயப்பட வேண்டாம், பயப்பட தேவையில்லை.
ஹல்லேலூயா. ஆமென். பயப்பட தேவையில்லை எனக்கு.
அதுக்கு மூணு காரணத்தையும் சொல்றாரு பாருங்க இந்த வசனத்துல.
ஓ, எனக்கு தேவையான விசுவாசம் போதும்.
நம்ம பயப்படாம வாழ்றதுக்காக மூணு காரணத்தை சொல்றாரு.
இது இருந்தா இது தேவையில்லை. ஹல்லேலூயா.
முதலாவது சொல்றாரு,
அப்ப சரி, விசுவாசத்தில் மூணு.
நம்ம எதுக்கு பயப்படக்கூடாது அப்படின்னா, நாம ஏன் பயப்பட தேவையில்லை அப்படின்னா, முதலாவது சொல்றாரு, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
பயம் வேண்டாம். ஏன் பயம் வேண்டாம்? ஏன்?
ஹல்லேலூயா. I'm with you.
என்னுடனே இருக்கிறார் விசுவாசிக்கிறேன்.
Hallelujah. சில பேர் பாருங்க, தனியா போகும்போது அமைதியா தான் போவாங்க.
விசுவாசம் என்ன விசுவாசம்? ஒன்னாவது தேவன் என்னோடு இருக்கிறார்னு விசுவசிக்கிறனால பயம் எனக்கு தேவையில்லை.
ஒரு ரெண்டு மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்த உடனே அவங்களுக்கு ஒரு தைரியம், இன்னும் கொஞ்சம் பலம் வரும்.
ஹல்லேலூயா.
நான் சொல்றது புரியுதா?
இது படிக்கிற இடத்துல பார்த்துருக்கீங்களா?
ஆண்டவர் ஒரு மனிதனுடைய துணை இருக்கும் பொழுதே நமக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றோம்னா, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்பட தேவையில்லை, ஏன்னா நான் உன்னோட கூட இருக்கிறேன்.
படிக்கிற இடத்துல நம்ம சின்ன பிள்ளை இருக்கும்போது
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எந்த வேணா
என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் பயப்பட தேவையில்லை, நான் பயப்பட தேவையில்லை.
அப்படிதானே பார்த்துருக்கீங்களா? அப்ப இந்த பயம் இல்லாம இருக்கும்.
ஜீசஸ், ஹல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல வாசிக்கிறோம்.
ஆனா நம்ம கூட வந்தவங்களாம் எப்போதும் நம்ம கூட இருப்பாங்களா? இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. கர்த்தர் ஒருவர் மட்டும்தான் நம்ம கூட இருப்பார்.
அவர் சொல்றாரு, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரு.
அல்லேலூயா. அப்ப அவர் நம்ம கூடவே இருக்கனால எனக்கு பயம் இல்லை. வாக்களித்திருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
நம்ம பயப்பட தேவை.